இந்தியா முழுவதும் தொழில் நிறுவனங்களை ஒருங்கிணைக்கும் அமைப்பின் மூலம் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய அளவிலான இரண்டாம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி சென்னை, பெங்களூர், டெல்லி, மும்பை உள்ளிட்ட நான்கு இடங்களில் தேசிய அளவில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ஒட்டியுள்ள செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த தையூர் பகுதியில் தனியார் தொழில் நிறுவனங்களின் அமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்று வரும் டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டியை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி துவங்கி வைத்தார். சென்னை சுற்றுவட்டார இடங்களில் உள்ள பல்வேறு முன்னணி நிறுவனங்களிலிருந்து பதினெட்டு அணிகள் பங்கேற்றுள்ளனர். இன்று மற்றும் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களும் அதேபோன்று அடுத்த வாரம் சனி, ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களை தொடர்ந்து நான்கு நாட்கள் போட்டிகள் நடைபெறும். சென்னை, பெங்களூர், டெல்லி, மும்பை உள்ளிட்ட நான்கு இடங்களில் முதலிடம் பிடித்த அணிகளை தேர்ந்தெடுத்து இறுதிப் போட்டிக்கு பங்கேற்பார்கள். இதில் சென்னை, பெங்களூர், டெல்லி, மும்பை உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் நான்கு குழுக்களை இறுதிப் போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு மும்பையில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் பங்கேற்க உள்ளனர். அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பையுடன் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது.
Leg side, flicked for a single. Good ball, good ball, on the good length. Short ball, well bowled. Take a leading edge, down to the fine leg. The keep, the fielder couldn't catch it, all the way to the four. First four of the Indian. It's out. Great comeback by the bowler, Shiva, after bowling a no ball. It's a good ball on the off.
சிஐஐன்னு ஒரு பெரிய போர்டுனா ஸ்டாண்ட் அப் போர்டு. கேரளா மட்டும் ரைட்டு, பிபிஎலுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்க.
Great shot. Outside the off stump, glided it down to the point boundary. Go for two now. Good, good throw from the point. Good ball, full toss. To the goal boundary, looking for two. Are they going for two?
GPay பண்ணுறேன்.
No.
சரி சரி.
Good throw down to the. This has been an eventful over so far.
Next ball, good ball, good length ball, just short, slotted for.
Confederation of Indian Industries என்கின்ற அமைப்பு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் சார்பில் இரண்டாம் ஆண்டாக தேசிய அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டிகள் சென்னை, பெங்களூரு, மும்பை, டெல்லி ஆகிய நான்கு இடங்களில் முதற்கட்டமாக நடக்கிறது. அந்த வகையில் சென்னையில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தையூரில் உள்ள இந்த கிரிக்கெட் மைதானத்தில் இன்றைக்கு போட்டிகளை துவக்கி வைத்திருக்கிறேன். இந்த போட்டியில் சென்னையில் நடைபெ சென்னை மண்டலத்தில் நடைபெறக்கூடிய போட்டியில் பதினெட்டு அணிகள், பிரபல நிறுவனங்கள் சார்ந்த பதினெட்டு அணிகள் கலந்து கொள்கின்றன. இதே போன்று மும்பையிலும் பெங்களூரிலும் டெல்லியிலும் நடைபெறுகின்ற போட்டிகளிலும் பல்வேறு அணிகள் பங்கு பெறுகின்றன. இந்த பதினெட்டு அணிகளில் ஒரு அணி தெரிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கு, நாளைக்கு, அதே போன்று அடுத்த வாரம் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த போட்டிகள் நடைபெறுகிறது. பத்து ஓவர்கள் கொண்ட போட்டிகளாக டென்னிஸ் பால் கொண்டு விளையாடுகிறார்கள். இந்த போட்டியில் தெரிவு செய்யப்படுகின்ற அணி, அதே போன்று மற்ற மூன்று இடங்களில் தெரிவு செய்யப்படுகின்ற அணிகள், நான்கு அணிகளும் இறுதிப் போட்டிக்கு மும்பையில் நடைபெறுகின்ற போட்டிக்கு தேர்வு பெறுவார்கள். அங்கே வெற்றி பெறுகிற அணிக்கு பரிசு கோப்பையும் பரிசும் வழங்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த தையூரில் நடைபெறுகின்ற போட்டியை துவக்கி வைப்பதில் பெருமை அடைகிறேன்.
Towards the seater,
அதற்காக சிஐஐயினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும், இதில் கலந்து கொள்ளக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
drop catch. Trying to play it down to the third man, couldn't connect it.